அவர் பர்வதங்களை உருவாக்கினவரும் காற்றை சிருஷ்டித்தவரும் மனுஷனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரும் விடியற் காலத்தை அந்தகாரமாக்குகிறவரும் பூமியினுடைய உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உலாவுகிறவருமாய் இருக்கிறார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்பது அவருடைய நாமம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, எல்லா இயற்கையான காரியங்களை உருவாக்கின தெய்வம் நம் ஆண்டவர். அவர் மலைகளை உருவாக்கியிருக்கிறார், காற்றை அவர் உருவாக்கியிருக்கிறார். இந்த அண்டா சராசரத்தையும் அகிலத்தையும் உருவாக்கின தெய்வம் அவருடைய நாமம் கர்த்தர் என்பது. ஆகவே நம் ஆண்டவரை நாம் ஆராதித்து இவையெல்லாம் சிருஷ்டித்த தெய்வம் நம்மளையும் சிருஷ்டித்து நம்மளையும் உருவாக்கி எல்லாம் நல்லதென்று கண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை தருவதற்காக. ஆமென்.